There are going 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 to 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 be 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 stars and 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 I think the to be, it's be one of of the most happening events. a night which is full music, energy, dance and excited But it's well, -and -so you. And I'm sure it's be exciting for everyone जूले Anything? Any questions? Yes. ma'am. Hello. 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 ஜான் நியர் மிட் கோட் ஜஸ்ட். நீலமா வந்து ஜாயின்ட்ல இருந்து உட்கார்ந்துட்டாங்க. வணக்கம். யாரெல்லாம் வந்து மொத்தம் 18 பேர் கலந்துக்குறாங்க. மெயின் ஃபோக்கஸ் தமனா மேடம் கேதி शेट्टी ட்ரெண்ட் ஹீரோயினஸ் রাইசா வில்சன் யாஷிகா ஆனந்த் சிவாணி नारायण தர்ஷக் குப்தா அனக்கப்பு सिंगर ஹரீஸ் ஹரீஸ் ராகவேந்திரா சூர்யன் சஞ்சனா கல்மஞ்சி கல்மி ரேஷ்மா மேடம் மகாலிங்கம் இருநூறு பேக்ரவுண்ட் டான்சஸ் அப்புறம் உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள்ல டான்சஸ் இருநூறு பேக்ரவுண்ட் டான்சஸ் நீங்க காவலால பாத்திருப்பீங்க ரஷ்யன் டான்சர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பேக்ரவுண்ட் ஆடி இருப்பாங்க அதே மாதிரி ஒரு போக்கஸ் நம்ம கொண்டு வர போறோம் இதுல ஒரு இருபது சாங்ல வந்து டிஃபரெண்ட் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியா இருக்கும் இதுல பாட்டுல பாத்தீங்கன்னா ஃபயர் வர மாதிரி இருக்குன்னா கம்ப்ளீட் ஸ்டேஜ் செட்டப்பே ஃபுல்லா ஃபயரா இருக்கு ஒரு ஸ்னோ வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜ் செட்டப்பே ஸ்னோவா இருக்கு ஒரு லோ செட்டப்ல வந்து ஃபேம் வர மாதிரி இருக்கு அப்படின்னா அதனால இதுல எல்லாம் ஃபிளேம் எல்லாம் நாங்க காமிச்சிருப்போம் ஒரு லெவல்ல நீங்க என்னெல்லாம் சினிமால ஸ்கிரீன்ல பாத்தீங்களோ அது ஸ்டேஜ்ல இருக்கு சோ ஒரு வித்தியாசமான செட்டப் நாங்க நீங்க உலகத்திலேயே முக்கியமான நகரங்கள்ல முக்கியமான டான்சர்ஸ் வந்து பேக்ரவுண்ட் டான்சர்ஸ் எல்லாம் பண்ண போறாங்க ஒவ்வொரு சாங்லயும் மினிமம் ஐம்பது நடன கலைஞர்கள் இருப்பாங்க நம்ம கலைஞர்களோட நம்ம நட்சத்திரங்களோட மினிமம் ஐம்பது டான்சர்ஸ் உங்களுக்குள்ள இருப்பாங்க ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியா இருக்கு இது வரைக்கும் நீங்க நினைச்சுக்க வேண்டாம் இது மியூசிக் அண்ட் டிஃபரெண்ட் எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க நட்சத்திர கலவிலானா என்ன நட்சத்திர நிகழ்ச்சி தான் என்னன்னு இது வந்து டான்ஸ் அண்ட் மியூசிக் கல்ச்சர் இசை மற்றும் நடனம்

கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேரு கூட டீம் நாங்க வந்து பாதுகாப்பு ஏற்பாடுக்கு ஸ்பெஷல் டீம் நியமிச்சிருக்கோம் கண்டிப்பா ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தரும் யாருக்கு எந்த விதமான ஒரு இடஞ்சொலை இல்லாம நடக்கிறதுக்கு நாங்க இருந்து பதினேழாயிரம் மக்கள் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்க நாங்க இருபத்தி இருபதாயிரம் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்கோம் ஹிந்துஸ்தான்ல வெளியில இருக்கக்கூடிய கிரௌண்ட் கன்செர்ட் கிரவுண்ட் நாங்க உள்ளுக்குள்ள இருக்கிறது இல்ல வெளியில இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல நம்ம பிளான் நீங்க வாகன நெரிசல் போன தடவை விஜய் ஆண்டனி கன்சர்ட் நடந்த போர் பதினஞ்சு பதினாறாயிரம் பேர் உள்ளுக்குள்ள இது பண்ணுவோம் ஒரு துளியும் கூட வாகன நெரிசல் இல்ல மூன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அஞ்சரை மணிக்கு இது பண்ணுவோம் நாங்க மூணு வழியில அளவு பண்ணலாம்னு ஐடியா பண்ணிருக்கோம் ஒன்னு நவேந்தியா இன்னொன்னு புளியகுளம் விநாயகர் கோயில் சைட்ல இருந்து வர்றது இன்னொன்னு சிங்கனூர்ல இருந்து உள்ளுக்குள்ள வந்து புளியகுளம் சவரிபாளையம் வந்து உள்ளுக்குள்ள வந்து பேக் சைட்ல வர மாதிரி பண்ணிருக்கோம் சோ மூணு இடத்துல இருந்து உள்ளுக்குள்ள வரலாம் அதனால பார்க்கிங் ஸ்பிட் பண்றதுக்கு புக் பைஷோ பேடிஎம்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போறதுக்காகவும் பிளான் பண்ணிருக்கோம் இனிமேல் தான் இனிமேல் தான் நாங்க கொடுத்து அப்ரோச் பண்ணிவாங்க வாங்க கேட்டு நாங்க வாங்க போறோம் இதுக்கு கமிஷனரை சந்திச்சு மனு கொடுத்து நாங்க பேசலாம் ஐடியால நாங்க பண்ணிடுவோம் சார் சிசிடிவி கண்ட்ரோல் ஃபுல்லாவே இருக்கும் சார் நாங்க எப்படி ஐடியா பண்ணிருக்கணும் ஒவ்வொரு கேட்டகரியிலயும் சிசிடிவி கண்ட்ரோல் வச்சுட்டு ஒரு கண்ட்ரோல் சென்டரே அனுப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்கும் இந்த சிசிடிவி கண்ட்ரோல் கண்ட்ரோலிங் சென்டர்ல இருந்து எந்த இடத்துக்கு பிரச்சனை வருதோ அந்த இடத்துக்கு ஒரு டீம் அனுப்பிச்சு ஈஸியா ஸ்கூட்டனைசிங் பண்ற மாதிரி தான் ஐடியா பண்ணியிருக்கோம் கிரௌடு வந்து மேனேஜ்மெண்ட் ஈஸியா போற மாதிரி ஒரு ஆறு ஏழு இடத்துல இருந்து ட்ராக் வெளியில பிரிகிற மாதிரியும் பண்ணியிருக்கோம் ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் ஏதாவது ஏற்பட்டாலும் கூட இமீடியட்டா கிரௌடு வெளியில போற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் ஹண்ட்ரட் இருக்கு அதுக்கான செக்அப்புக்கு தனியார் டீம் ஏற்பாடு பண்ணிருக்கோம் சரி இதுல வந்து நாங்க இன்னொரு விஷயம் சொல்றோம் இதுல நாங்க மொத்தமா ஃபோக்கஸ் பண்றது யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்ல இந்த ஈவெண்டே கான்சென்ட்ரேட் பண்றது ஃபேமிலி இது வரைக்கும் பண்ணிருக்கக்கூடிய மியூசிக் கன்சர்ட்ஸ் எல்லாமே நீங்க டிஃப்ரெண்டா யங்ஸ்டர் பேஸ் பண்ணி கன்சர்ட் இதா இருந்திருக்கும் இதுல வந்து எல்லா டோட்டல் ஃபேமிலியே வருவாங்க அதனாலதான் நம்ம நான் கீர்த்தி ஷெட்டி இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்தையும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் சோ அதுல வந்து நாங்க எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ எங்க போலீஸோட ஒத்துழைப்போட நாங்க அதை கண்ட்ரோல் பண்ணுவோம்னு நினைக்கிறோம் ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்துருக்கோங்க ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்துரும் அவங்க வந்து முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து நாங்கள் முன்னாடியே கொடுத்து உள்ளுக்குள்ள அலோவ் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம் சார் அது இது வரைக்கும் நம்ம எந்த டிஸ்கவுண்ட்ஸும் கொடுக்க வேண்டாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம் பிகாஸ் நாங்கள் ஆல்ரெடி ரேட்டே ரொம்ப கம்மியாக போட்டிருக்கோம் எல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போட்டிருப்பாங்க நம்ம ரொம்ப மினிமம் சார்ஜஸ் தான் போட்டிருக்கோம் சார் எல்லா ஆன்லைன் மட்டும் தான் புக் மைஷோ ஹிட்டி டாட்டியும் ഇവ അത് സെപ്റ്റമ്പർ എയ്റ്റീൻ വെച്ചു അതേ മുതൽ തമിഴ് പടം സ്റ്റേറ്റ് അത് ஜீனியும் இருக்கு வாவாத்தியாரும் இருக்கு அதில் ரிலீஸ் டேட் இன்னும் ஏன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இன்னும் ஆயிடுத்து அதனால ரிலீஸ் டேட் கன்ஃபார்ம் ஆகலை பட் ஐம் ஓப்பன் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் முழு படமுக்குமே ஏன்னா என் கரியர்லேயே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஃபில்ம்ஸ் ஒன்றுமே அண்ட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான கேரக்டர்ஸ் ஆகும் முழு படத்துலேயும் ஸோ ஐம் வெரி வெரி எக்ஸைட்